கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புலம்பல் 3:23. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை காலைதோறும் புதியவைகளாயிருக்கிறது. நாம் அதிகாலை எழுந்து நம் தேவனாகிய கர்த்தருடைய பாதத்திலே காத்திருக்கும் போது அவருடைய கிருபை நமக்கு புதியவைகளாய் ஒவ்வொரு நாளும் கடந்து வருகிறது. அந்த கிருபை நம்மை பாதுகாக்கும், நம்மை அரவணைக்கும், நம்மை ஆற்றும், நம்மை தேற்றும். எல்லா சூழ்நிலையிலும் அந்த கிருபை நம்மை வழிநடத்தும். அந்த கிருபையை பெறுவதற்கு நாம் காலை வேளையை நம் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நாம் ஒப்பு கொடுக்கும்போது அந்த கிருபை அந்த நாள் முழுவதிலும் நம்மை நடத்தி புதிய புதியவைகளை நமக்கு கொடுக்கிறது. உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. நம் தேவனாகிய கர்த்தர் அவர் பொய் சொல்வதும் இல்லை, தாம் சொன்னதை குறித்து மனம் மாறுவதும் இல்லை. அவர் உண்மையில் பிசகாத தேவன். எனவே நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தத்தில் அவர் உண்மையுள்ளவராய் கடந்து வருகிறார். அந்த வாக்குத்தத்தத்துக்கு பாத்திரவான்களாய் நாம் நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கும்போது தேவனாகிய கர்த்தரை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எனவே காலை எழும்பி தேவனுடைய பாதத்திலே காத்திருப்போம். தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிப்போம். அப்பொழுது அதன்படி அவருடைய உண்மையின்படி நம்மை வழி நடத்துவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.